ஒருவருடைய ஜாதக ராசி கட்டத்தில் ஐந்தாம் இடம் என்பது காதல். இந்த ஐந்தாம் இடத்திலிருந்து ஒரு கிரகம் திசை நடத்தினா அவர்களுக்கு காதல் திருமணம் ஏற்படும் அல்லது காதல் ஏற்படும். ஒரு சிலருக்கு இந்த கேது திசை நடக்கும்போதும் காதல் ஏற்படும். அதே போல் காதலும் வந்து ஃபெயிலியர் ஆயிரும் கேது திசை நடக்கும்போது. ஒரு சிலருக்கு காதல் திருமணம் நடக்கும், கேது திசை நடந்ததுன்னா அவருடைய மன வாழ்க்கையில் பிரிவு ஏற்பட்டு தீரும். சுக்கிர திசை நடப்பவர்களுக்கு திருமணம் நடக்கும், அதே போல் காதலும் ஏற்படும். அதிகமாக சுக்கிர திசை நடக்கும்போது தான் காதல் வந்து ஏற்படும். அதே போல் புதன் திசை நடப்பவர்களுக்கு காதல் ஏற்படும், காதல் திருமணமும் ஏற்படும். இரண்டாம் இடம், ஏழாம் இடம், ஐந்தாம் இடம், பதினோராம் இடம், இந்த இடங்கள் தொடர்பு கொண்டு திசாபுத்திகள் நடக்கும்போது அவர்களுக்கு காதல் திருமணம் ஏற்பட்டே தீரும். ஆனால் இந்த ஐந்தாம் இடத்திலிருந்து ஒரு கிரகம் திசை நடத்தும் போது அவர்களுக்கு காதல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். ஒரு சிலருக்கு பெற்றோர்கள் சம்மதத்துடனே திருமணம் நடக்கும். அவர்களுடைய ஜாதகத்தை பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஐந்தாம் இடம் தொடர்பு இருக்கும் அல்லது சுக்கிரதசை நடக்கும். இரண்டாம் இடம் ஏழாம் இடம் அவர்களுக்கு பாதிப்படையாமல் இருக்கும். அந்த கிரகங்கள் சிறப்பான ஒரு அமைப்பில் இருக்கும். அதே போல் ஒரு சிலருக்கு திருமணம் நல்லபடியாக நடக்கும், பெற்றோர்கள் சம்மதத்துடனே அந்த காதல் திருமணம் நடக்கும். ஆனால் ஒரு சில மாதங்கள் ஒரு சில வருடங்களில் பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அவர்களுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் சனி கேது ஏழாம் இடத்தையோ இரண்டாம் இடத்தையோ பார்வை செய்யக்கூடிய அமைப்புகள் இருந்ததுன்னா அந்த காதல் திருமணம் செய்தவர்களுக்கு மன வாழ்க்கையில் பிரிவு ஏற்பட்டே தீரும்.